மோசடி வழக்கு ஒண்ணுத்துல நடிகை தமன்னா மற்றும் காஜல் அகர்வால் கிட்ட போலீசார் விசாரணை நடத்த இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இது kollywood ரசிகர்களை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. சினிமா நடிகைகள் படங்கள்ல மட்டும் நடிக்காம ஷாப் ஓபனிங் மற்றும் விளம்பரங்களையும் நடிச்சு பணம் சம்பாதிச்சுட்டு வராங்க அப்படின்னு, இதுல ரிஸ்கும் அதிகமாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், இவங்க நடிச்சு கொடுக்கிற விளம்பர நிறுவனங்கள்ல மக்களுக்கு ஏதாவது பாதிப்புன்னா முதல் ஆளா மாட்டுறது அதுக்கு ப்ரமோஷன் பண்ணின நடிகர் நடிகைகள் தான் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படிதான் இப்போ சிக்கல் ஒண்ணுத்துல நடிகை தமன்னா மற்றும் நடிகை காஜல் அகர்வால் மாட்டியிருக்காங்க. படத்துல நான் கேரண்டி நான் கேரண்டி அப்படின்னு சொன்ன மாதிரி கிரிப்டோ கரன்சி மோசடி கும்பல் ஒன்று கோவையை மையமா வச்சு செயல்பட்டு வந்ததாகவும், இந்த நிறுவனம் இப்போ பல நிறுவனங்களையும் ஏமாத்தி இருக்கிறதா சர்ச்சையில சிக்கி இருக்கு. இந்த நிறுவனத்தோட தொடக்க நிகழ்ச்சியில நடிகை தமன்னா கலந்துகிட்டதாகவும், அதுக்கு பின்னாடி நடந்த சென்னையில தனியார் ஹோட்டல்ல நடந்த இந்த நிறுவனத்தோட நிகழ்ச்சியில நடிகை காஜல் அகர்வாலும் கலந்திருக்காங்க அப்படின்னு செய்திகள் வெளியாகி இருக்கு. இப்போ மோசடி புகார்ல சிக்கியிருக்கிற இந்த நிறுவனத்தோட நிகழ்ச்சியில நடிகை தமன்னா மற்றும் நடிகை காஜல் அகர்வாலும் கலந்துகிட்டதால இவங்களும் பங்குதாரர்களா இருப்பாங்களோ அப்படின்னு நடிகைகள் தமன்னா மற்றும் காஜல் அகர்வால் கிட்ட விசாரணை நடத்த தனிப்படை முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த மாதிரி மேலும் பல அப்டேட்ஸ்க்கு tamilglitz ஃபாலோ பண்ணிக்கோங்க.